ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரியோட கேப்டன்சி கையில் இருக்கிறது ஒரு ஃபோட்டோ பீஸை எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டுருக்காங்க. அவன் தப்பு பண்ணியிருக்காங்க, என்னாலாம் சும்மா இருக்க முடியாது, எதுக்கு அவன் தப்பு பண்ணணும், ஃப்ரெண்டுலாம் நான் பார்க்க மாட்டேன், செஞ்சு விட்ருவேன்ற மாதிரி பல விஷயங்களை சத்யா கூட பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஜெஃப்ரி தப்பு பண்ணார், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பேர் லைக்கே போடாமல் இருக்கீங்க மக்களே, தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. நீங்கள் லைக்கை போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் போகும். ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலைல ஒரு 4 பேர் சீக்கிரமாக எழுந்துட்டாங்க. ஒரு 4 பேர் சீக்கிரமாக எழுந்து நிறைய டிஸ்கஷன் நடந்துட்டுது. ஜென்ரல் டாப்பிக்காக தான் டிஸ்கஷன் நடந்தது. அடுத்த வாரம் எப்படி கேப்டன்சி பண்ணலாம், என்ன மாதிரிலாம் பண்ணலான்ற மாதிரி தீபக், ரஞ்சித், ஜெஃப்ரி மற்றும் சௌந்தர்யா இந்த 4 பேர் சீக்கிரமாக எழுந்துட்டாங்க. அதில் குறிப்பாக என்ன பண்ணியிருக்காங்க, தீபக் வந்து ஏதோ ஒரு வயிறு வலியோ ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, காஃபியோ டீயோ வந்து தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கிச்சன் ஒரு பக்கம் கிச்சன் டீம் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ கிச்சன் டீம் மெம்பர்ஸ் தான் டீ போடணும். ஸோ ரூல் படி நேற்று ஒரு பெரிய சம்பவம் பிரச்சனைலாம் ஆச்சு இல்லையா? இந்த இடத்துல என்ன பண்ணுறாரு ஜெஃப்ரி, ஒரு கேப்டனாக நான் சொல்கிறேன் வாங்க உங்களுக்கு டீ போடுறேன்ற மாதிரி அவருடைய ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை பயன்படுத்தி ஸோ அங்கே ஒரு டீயை போட்டு கொடுத்துருக்கார். யாருக்கு? அந்த டீயை போட்டு தீபக் கொடுத்துருக்கார். அந்த டீயை தீபக் மட்டும் குடிக்காம மற்ற 2 பேருமே சேர்ந்து குடிச்சிருக்காங்க. இதில் எனக்கு என்ன டவுட் இருக்குன்னா, அந்த டீயில் தீபக்காக மட்டும் போடப்பட்ட டீயா இல்லை 3 பேருக்கு போடப்பட்ட டீயா? எமர்ஜென்சி அப்படின்னா அந்த தீபக்காக மட்டும்தான் கேப்டன் போடணும், மற்ற 2 அந்த 3 பேருக்கெல்லாம் போடக்கூடாது. அவருக்கு மட்டும் போட்டிருந்தா it is okay fine correct. ஆனால் இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, அவங்க தீபக்கோட டீயை மற்ற 2 பேருமே குடித்தாங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஓகே, 2 பேரும் டீ குடிச்சிட்டாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ காலைல வேக்கப் சாங் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பவித்ரா கிச்சனுக்கு வந்து டீ போட ஆரம்பிக்கிறாங்க. பவித்ரா கிட்ட போய் சௌந்தர்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் போய் தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து தூங்குங்க, இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நான் போட்டு கொடுக்குறேன்ற மாதிரி இவங்க சௌந்தர்யா போய் பவித்ரா கிட்ட பேசுகிறாங்க. பேசினப்போ இல்லை இல்லை நான் கிச்சன் டீம் மெம்பர் தான் இங்கே போடணும், நேற்றே சொல்லிட்டாரு கேப்டன், கிச்சன் டீம் மெம்பர்ஸ் தான் அங்கே பயன்படுத்தணும், கிச்சன் டீம் மெம்பர்ஸ் தான் அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ரீதியில் நான் கிச்சன் டீம் மெம்பராக போட்டு கொடுத்து நான் போய் தூங்குறேன்ற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. ஒரு பாயிண்டில் சௌந்தர்யா சொல்லியுமே கன்வின்ஸ் ஆகல. இது ஒரு பக்கம் நடக்குது. ஒரு பக்கம் பவித்ரா டீ போடுறாங்க. யாருக்கு? ரஞ்சித்து, ஜெஃப்ரி இவங்களுக்கெல்லாம் போடுறாங்க. இதுதான் தப்பாயிட்டு இருக்குது சௌந்தர்யாவுக்கு. வெளியே வந்து சத்யா கூப்பிட்டு, ப்ரோ ஒரே ஒரு கேள்வி தான் ப்ரோ எனக்கு, நான் என்ன பண்ணுறேன், ஜெஃப்ரி என் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நான் தப்பு பண்ணால் கேள்வி கேட்பேன் ப்ரோ, அவன் தப்பு பண்ணியிருக்கான். இன்னைக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம் தான் டீ போடணும்னா அவன் போய் டீ போட்டு கொடுத்துட்டு அவங்க 2 பேர் குடித்தாங்க, ரஞ்சித்தும் ஜெஃப்ரியும். இப்போ பவித்ரா எழுந்து வரும்போது எங்களுக்கு டீ வேணும்னு கேட்குறாங்க. அது என்னது இது, அது எப்படி ரைட் ஆகும்? காலையும் குடிச்சிட்டாங்களாம், இப்பயும் வந்து டீ போட்டு குடிப்பாங்களா? அது என்ன நியாயமாக இருக்குது? ஒருத்தருக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயமா? இது ரொம்ப தப்பாக இருக்குது ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இல்லை பால் அவங்களோட போர்ஷன்ஸ் இருக்கும்ல, அந்த போர்ஷன்ஸ் தான் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அப்போனா அவங்க போர்ஷன்ஸ் காலைல குடிச்சாங்கன்னா அது காலி ஆயிடுச்சு தானே, இப்போ எப்படி வரும், இப்போ எப்படி அது கணக்கெடுக்கும்? அப்போ தப்பு தானே, இப்போ எக்ஸ்ட்ரா தானே வாங்குறாங்கன்ற ஒரு பாயிண்ட்ல வரும், அது தப்பு தானே பிரதர். அப்போ காலைல குடிக்காமல் இருந்துருக்கும், இஷ்டத்துக்கு இவங்களுக்கு குடிச்சிட்டு இருப்பாங்களா, எனக்கு தப்பாக தெரியுது இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஓஹோ, இது இப்படியா? அப்போ எனக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயம் இருக்குதுமா. நேற்று நைட்டு வந்து தர்ஷிகாவும் சத்யாவும் வந்து திருட்டு கும்பல் வந்து நேற்று பால் சாதம் செஞ்சு சாப்பிட்டாங்க. ஒரு 6 பேர் சேர்ந்ததுல அது குறிப்பாக தர்ஷிகா மற்றும் விஷாலோட பால் எடுத்து செஞ்சாங்க. ஏன்னா தர்ஷிகா தானே ப்ரொவிஷன் மேனேஜரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பால் எடுத்து அவங்களோட ப்ரொவிஷன்லேருந்து எடுத்துன்னு சொல்லி சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. அதை வெட்ட வெளியாக அம்பலம் படுத்தணுன்றதுக்காக தான் ரஞ்சித் இந்த கேம் ப்ளே பண்ணுறாரோ. ஸோ அவங்க பால் போர்ஷன் எடுத்து செஞ்சுருக்காங்க, அதனால் நானும் எடுத்து சாப்பிட்றேன். இது வந்து ஒரு டிபேட்டாக மாறிச்சுன்னா நைட் இஷ்யூலாம் எடுத்து பேசிடலான்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி ரஞ்சித் சொல்கிறாரு. உடனே என்ன அவர் அந்த அளவுக்குலாம் தெளிவாக யோசிப்பாரா? அந்த அளவுக்கு தெளிவாக யோசிச்சு பயன்படுத்துகிறார் அவர்? அப்பெல்லாம் கிடையாது, அந்த அளவுக்குலாம் இருக்காதுண்ணே அப்படின்னா மாதிரி. இல்லைன்னா நீ என்ன பண்ணுமா, நீ போய் ஜெஃப்ரி கிட்டே பேசிடுமா, ஜெஃப்ரி கிட்டே போய் பேசி இதை சால்வ் பண்ணிடுறேன். ஜெஃப்ரி கிட்ட போய் பேசினேன்னு ஒரு முடிவு கிடைக்குமே. அப்படி இல்லைனா ஜெஃப்ரி கிட்ட போய் பேசுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் பேசிட்டா அதை பேசுறது முக்கியம் இல்லை. நான் எடுத்துகிட்டு போய் எங்கள் ஸ்டேஜில் சொல்கிறேன், புடுங்குறேன். அது தப்போ சரியோ ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட் சொல்லிட்டோம். ஏம்மா பல்பு கில்ப்பு வாங்க போகிறேன், ஏன்னா போன வாட்டியே நான் பல்பு வாங்கிட்டேன், இந்த வாட்டி மட்டும் புதுசாக என்ன, நான் போயிட்டு அதெல்லாம் பரவாயில்ல, எனக்கு தோணுது தப்புன்னு. அவன் ஃப்ரெண்டாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், இங்கே கேம் விளையாட வந்திருக்கேன், கேம்னா கேம்லாம் அவன் பண்ணது தப்பாக தெரியுது, அவன் காலைல குடிச்சிட்டு திரும்ப போனதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சத்யா, விஷாலு தர்ஷிகா வேற இருக்கே, அவங்கள எப்படி சமாளிக்கிறது, அவங்கள வேற தப்பிக்க வைக்கணும். ஏன்னா அவரும் தான் இருந்தார் நேற்று சமைக்கும் போது. அதை ரஞ்சித் பார்த்து ஒரு கிரியேட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இஷ்யூ ஆகுது. சௌந்தர்யா விடாப்பிடியா, நான் யாராக இருந்தாலும் கேட்பேன், கேம் வேறு ஃப்ரெண்ட்ஷிப் வேறு. அன்னைக்கு கூட தான் ஜாக்லினுக்கு போய் அழுதேன், அது என்னுடைய அழுகை, அது வேற. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் நான் கேமே எடுத்துகிட்டு வரேன்ற மாதிரி சௌந்தர்யாவோட ஆட்டம் ஆரம்பமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு ஜெஃப்ரியோட கேப்டன்சி பதவிக்கு ஒரு ஆப்பு வைக்க போகிறாங்க சௌந்தர்யா அப்படின்னு தெரியுது. நான் அதை போய் சொல்ல மாட்டேன்றதை சொல்லலை, ஏன்னா ஜெஃப்ரி சொல்லிட்டான்ல, அந்த ரீசனை வந்து நீங்கள் அங்கே வந்து சொல்லுங்கள், அதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து நான் போய் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ப்ராப்ளம் இருக்க போகுது. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற அந்த ஃப்ரைடே எபிசோடில் இந்த ஒரு கண்டென்ட் வருமோ, ஐ மீன் இப்போ டிஸ்கஷன் பண்ணி வச்சுருக்காங்க, அடுத்ததாக போய் அவங்க எக்ஸிக்யூஷன் பண்ணாதான் கண்டென்ட் வரும். எக்ஸிக்யூஷன் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரில. அது ஒரு பக்கம் லைவ் அப்டேட். மற்றது படி பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்றது பேசுறது இதுதான் நடந்துட்டுருக்கு. அடுத்த அப்டேட்டில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.